Thaiveedu, August இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: கனடாவில் இலக்கிய உறவுகள் நூல் வெளியீடு. வாசிப்பவர் ஜேமா. கடந்த ஜூன் மாதம் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று கனடா குரும்பசிட்டி நலன்புரி சபையினரால் அமரர் கவிஞர் வி. கந்தவனம் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வும் இலக்கிய உறவுகள் நூல் வெளியீடும் நடைபெற்றது. முதலில் கனடா குரும்பசிட்டி நலன்புரி சபையின் தலைவர் ஐயாத்துரை ஜெகதீஸ்வரனின் தலைமையுரையும் அமைப்பின் செயலாளர் கணேஸ்வரி குகநேசன் அவர்களின் வரவேற்புரையும் இடம்பெற்றது. தொடர்ந்து திரு வி. எஸ். துரைராஜா, திரு க. சிவதாசன், எழுத்தாளர் திரு ரா. சம்பந்தன், உதயன் ஆசிரியர் திரு ஆர். என். லோகேந்திரலிங்கம், வீணை மைந்தன் திரு சண்முகராஜா, எழுத்தாளர் திரு பொன்னையா விவேகானந்தன், தமிழக தமிழ்ப்பணி இதழாசிரியர் வாமுசே திருவள்ளுவர் ஆகியோரது அஞ்சலி உரைகள் இடம்பெற்றன. நினைவேந்தல் நிகழ்ச்சியை தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக கனடா குரும்பசிட்டி நலன்புரி சபையின் அனுசரணையில் வெளிவந்த கவிஞர் கந்தவனம் அவர்களின் இலக்கிய உறவுகள் நூல் வெளியீட்டு நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் எழுத்தாளர் குரு அரவிந்தன், வாணி சிவராஜன், பேராசிரியர் ஆ. சந்திரகாந்தன் உரையைத் தொடர்ந்து Thaiveedu ஆசிரியர் பி. ஜே. திலீப்குமார் வெளியீட்டுரை நிகழ்த்தினார். சிறப்பு பிரதிகளை எழுத்தாளர் எஸ். ஜெகதீசன், சி. ராஜதுரை, கௌரி கருணாரத்னா, யசோதா அரவிந்தன் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். மறைந்த கவிஞர் கந்தவனத்தின் மகள் வாணி கந்தவனம் நன்றியுரை வழங்கினார். நன்றி.